எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாதவன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹேரை பற்றி, அதாவது தலைமுடியை பற்றி இயற்கையான முறையில் நிறைய ரிசர்ச், அதாவது நிறைய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது பெரிய முறையில் இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச முறையில் நிறைய இயற்கையான முறையில் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். நிறைய பேரை வச்சு, அதாவது ஃபுல்லாக பால்டாக இருப்பாங்க, முடியே இல்லாமல், அவங்கள வச்சுலாம் நான் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். என்னையே நிறைய முறை அந்த ரிசர்ச்சுக்கு உட்படுத்தியிருக்கேன். ரிசர்ச்னால் நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆயில் ரெடி பண்ணியிருந்தேன். ஆயில் டைப்பில் ஒரு மெடிசன் ரெடி பண்ணியிருந்தேன். இதுதான் அது. இந்த மெடிசனை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே தலையில் முடியே இல்லைன்னா கூட இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ முடி கொட்டி அந்த இடத்துல ஷைனிங்காக இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த ஹேர் ரூட்ஸ், முடி வெளியே வரக்கூடிய அந்த துளைகள் க்ளோஸ் ஆகிருக்கும், நம்ம ஸ்கின் மூலயமா மூடிக்கும். அதை வந்து இந்த ஆயிலை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா, இயற்கையான முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹேர் ரூட்ஸ், முடி வெளியே வரக்கூடிய அந்த துளைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஓப்பன் ஆகும்போது நேச்சுரலாகவே உங்களுக்கு அந்த வளராமல் இருக்க இடத்துல, அந்த ஷைனிங்காக இருக்க இடத்துல பழையபடி முடியெல்லாம் வளர ஆரம்பிக்கும். இதுதான் நான் கிட்டத்தட்ட ஒரு 8-9 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது. 2021 நான் இதை ஒரு வீடியோவாக போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. நிறைய ரிசல்ட், அதாவது என்ன பண்ணியுமே அவங்களுக்கு முடியே வளர மாட்டுதுன்ற பட்சத்துலேயும் இதை யூஸ் பண்ணி நிறைய பேர் ரிசல்ட் வந்தவங்க இருந்தாங்க. இப்பயும் வாங்கிட்டு இருக்காங்க என்கிட்ட. கிட்டத்தட்ட என்னோடய கஸ்டமர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24,000 பேருக்கு மேலே இருக்காங்க. அதாவது என்னோடய கான்டாக்ட்ஸில் மட்டும் எல்லாருக்குமே நான் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் அப்புறம், அதாவது 2021 நான் இதை அந்த ஆயிலை வந்து ரிலீஸ் பண்ணுறேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன். அப்புறம் ஒரு 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் ஆனாலும் முடி வந்து சரியாக க்ரோத் இல்லை, வளருது, ஆனால் அந்த டென்சிட்டி கம்மியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சத்துக்கள் சரியான ஃபுட்டு எடுத்துக்க மாட்டுறாங்க. அந்த மாதிரின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி கொடுத்தேன். இதை பூஸ்டர் நான் சொல்லுவேன். பூஸ்டர்னால் என்னென்னா, இது வந்து சுகர் பில்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது குளுக்கோஸோட சாலிட் ஃபார்ம். அதில் வந்து கடல் பாசி, ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி இயற்கையான இன்க்ரீடியன்ஸை வச்சு அதை லிக்விட் ஃபார்மில் நான் ரெடி பண்ணி அந்த சுகர் பில்ஸில் அதை ஊற வச்சு கொடுப்பேன். அதோட சத்தம் மட்டும் இதில் இருக்கும். இது வந்து நான் 30 பேக்கெட் கொடுத்துருவேன். டெய்லி ஒரு ஒரு பேக்கெட் சாப்பிட சொல்லிவிடுவேன். இப்படி சாப்பிடும்போது அதுக்கப்புறம் அந்த தின்னாக இருந்த முடியும் நல்லா வளர ஆரம்பிச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே மேக்ஸிமம் சக்ஸஸ் தான். எல்லாருக்குமே இயற்கையாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு விட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பழையபடி முடி வளரதை பார்த்துட்டு திரும்பவும் கூட ஒரு 6 months 1 year கழித்து கூட திரும்பவும் நம்மக்கிட்டே தான் வருவாங்க. வேறு எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் திரும்பவும் நம்மக்கிட்டே தான் வருவாங்க. காரணம் அந்தளவுக்கு இருக்கும் அவங்களுக்கு க்ரோத். வேறு எதுலேயும் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஏஜ் ஆனவங்க, இல்லை முடி கொட்டி ரொம்ப நாள் இருக்கும், அந்த மாதிரி பட்சத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலுமே அந்தளவுக்கு க்ரோத் இல்லை. நான் பார்த்ததில் ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப ரேர் கேஸ், ஒரு சிலவங்களுக்கு க்ரோத் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நான் என்னோடய கிளினிக்கில் ஒரு குழந்தைங்களை பார்த்துருக்கேன்னு. ஒரு குழந்தை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 வயசு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அவங்க குழந்தைங்களுக்கு, அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முடி இருக்குது, ஆனால் ரொம்ப தின்னா, அதாவது ஸ்கின்னெல்லாம் தெரியும், அந்த மாதிரி தான் முடி இருக்குது. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தான் இதெல்லாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ட்ரீட் பண்ணியுமே எங்கெல்லாமோ பார்த்துருக்காங்க, நிறைய இடத்துல நிறைய ஸ்கின் கிளினிக்லலாம் போய் பார்த்துருக்காங்க. அந்த குழந்த ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு, ஏஜ் ஒரு 13 வயசு இருக்குன்னு வைங்களேன், அந்த மாதிரி ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டு கம்ப்ளீட்டாக முடி கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஸ்கின் கிளினிக்கில் போய் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எல்லாருமே கொடுக்குறது இந்த minoxidle ப்ளஸ் டேப்லெட்ஸ், அவ்வளோதான் அதை கொடுத்துருக்காங்க. அவங்க 2-3 வருஷமாக என்ன பண்ணியுமே வளரவே இல்லை. அப்புறம் நம்மக்கிட்ட வந்தாங்க. நம்மக்கிட்ட வரும்போது தான் நான் பார்த்தீங்கன்னா நான் புதுசாக ஒரு மெடிசன், அது மெடிசன் சொல்ல முடியாது, நீங்கள் கொள்ளு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு தானியம், அதை பேஸாக வச்சு நான் வந்து மலர் மருத்துவ முறையில் நான் ரெடி பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்தது. அதாவது இங்கே என்கிட்ட வர்றவங்களுக்கு கிளினிக்கில் நான் பர்சனலாக கொடுத்து நான் டெஸ்ட் பண்ணது. அந்த கம்ப்ளீட்டாக முடி இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏன் முடி வளரலைன்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அது என்னென்னா, நீங்கள் ஸ்டெம் செல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டெம் செல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம பல்லு கொட்டுது, பல்லு சின்ன வயசில் ஒரு வாட்டி விழும், திரும்ப வளர்ந்துருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரீசன் அதை ரீப்ரொடக்ஷன் பண்ணுறது ஸ்டெம் செல் தான். ஆனால் ஒரு வாட்டி விழுந்துட்டு ஒரு வாட்டி தான் வளரும், திரும்ப வளராது. காரணம் அந்த ஜீனில் பதிஞ்சிருக்கு. அதாவது ஒரு வாட்டி தான் கொட்டணும், ஒரு வாட்டி வளரணும். ஆனால் நம்ம தலைமுடி, அதே மாதிரி நகங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. தலைமுடி நகங்கள்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப அது கொட்டினாலும் ரீப்ரொடக்ஷன் ஆகும். காரணம் ஸ்டெம் செல்ஸ் தான். முடினாலே உங்களுக்கு இயற்கையாகவே கொட்டி கொட்டி தான் வளரும். ப்ராசஸ் ஒரு 3 to 5 மந்த்ஸ்னு வச்சிங்களா, அந்த ப்ராசஸில் ஒரு சில முடி கொட்டும், ஒரு சில முடி வளரும், ஒரு சில முடி ரெஸ்டிங் ஃபேஸில் இருக்கும். அது திரும்பி மறுபடியும் ரெஸ்டிங் ஃபேஸ்லேருந்து திரும்ப வளர்ந்து வரணும். ஆனால் அதை திரும்ப வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு ஸ்டெம் செல்ஸ் தான் வேணும். அந்த ஸ்டெம் செல்ஸ் தான் ரீப்ரொடக்ஷன் பண்ணும். ஆனால் அந்த ஸ்டெம் செல்ஸோட லெவல் கம்மியாகவோ இல்லை அது வந்து ஆக்டிவாக இல்லைனாலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திரும்பவும் முடி வளர ஸ்லோவாகலாம், இல்லை வளராமலே போகலாம்.
அப்படி வளராமல் போகும்போது உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வளரலைன்னா அந்த ஹேர் ரூட்ஸ் முடி வெளியே வரக்கூடிய அந்த துவாரங்கள் துளைகள் மூடிக்கும். அதுக்கப்புறம் அது வளர்கிறது கஷ்டம். நான் சொன்ன மாதிரி அந்த நான் கொடுத்த அந்த ஆயில் சொன்னேன்ல, அந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் ஆகும், பழையபடி வளரும். ஆனால் ஒரு சிலவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியுமே வளராது. காரணம் ஸ்டெம் செல்ஸோட அளவு கம்மியாக இருக்கும். அதுக்கு நான் கண்டுபிடிச்சது தான் மதர் மெடிசன் சொல்லி நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா மதர் மெடிசன். இதுவுமே இயற்கையான முறையில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, கொல்லை பேஸாக வச்சு நான் ரெடி பண்ணுறது தான் மலர் மருத்துவ முறையில். இது வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கும். 2 பாட்டில் இருக்கும். ஒன்று வந்து காலையில், இன்னொன்று வந்து நைட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதாவது டெய்லி ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணியில் 15 சொட்டு விட்டு காலையில் ஒரு வாட்டி, நைட் ஒரு வாட்டி, சாப்பாட்டுக்கு முன்னாடி பிஃபோர் ஃபுட்டு ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் முன்னாடியோ நீங்கள் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கணும், அந்த மாதிரி கான்செப்ட்னு வச்சிங்களேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நேச்சுரலாகவே உங்கள் ரத்தத்தில் உடம்புல ஸ்டெம் செல்ஸ் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணும். இது எடுத்துக்கும் போது ப்ரொடக்ஷன் பண்ணோம். இது நான் கண்டுபிடிச்சது. நிறைய பேர் வச்சு டெஸ்ட் பண்ணி அந்த பிஃபோர் ஆஃப்டர் ரிசல்ட்ஸ் ஃபோட்டோஸ் நிறைய இருக்கும். நான் இப்போ நிறைய பேர் கொடுத்துட்ருக்கேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேருக்காவது நான் கொரியரில் அனுப்பிவிடுவேன்னு வச்சுக்கிங்களேன். அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். இது எடுத்துக்கும் போது நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, நேச்சுரலாகவே அந்த ஸ்டெம் செல்ஸ் உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணி பழையபடி உங்களுக்கு அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன், அந்த ஆயிலை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது அந்த ஹேர் ரூட்ஸ் ஓப்பன் ஆகும். உடம்புல ஸ்டெம் செல்ஸ் லெவலும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு பழையபடி முடியை வளர வைக்கலாம். இதான் நான் கண்டுபிடிச்சது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த டைம்லலாம் நான் சொல்கிறது ஒரு 10 இயர்ஸ் பேக் இல்லை 8 இயர்ஸ் பேக்னு வச்சிங்களேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கையான முறையில் எதுவுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. இப்போ தான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கிங்களேன். நான் கண்டுபிடிச்சது. இந்த ட்ரீட்மெண்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய செலவு பண்ணி நிறைய ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு ஹேரை க்ரோத் பண்ண முடியலன்னா நம்மக்கிட்ட நான் சொல்கிற மாதிரி இந்த ப்ராசஸ் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நேச்சுரலாகவே ரீக்ரோத் பண்ணலாம். நான் சொல்கிற ஒரு சில அட்வைஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். நான் சொல்லுவேன் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு, அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நேச்சுரலாகவே க்ரோத் பண்ணலாம். நிறைய பேர் ஏன் வீடியோ போட மாட்டீங்க, ரொம்ப நாள் ஆச்சு ஆச்சுன்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்காக இது பண்ணுறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம்பு கூட இப்போது ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஒரு ஆயில் காமிச்சாலும் அந்த பேஸ்லேயே இதுவுமே உங்களுக்கு ஹேர் ரீக்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ப்ளஸ் இதில் எந்த கெமிக்கலும் இருக்காது. இதை நீங்கள் நேச்சுரலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். டெலிவரி பண்ணுறோம். அதாவது தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கலாம். நீங்கள் அட்ரஸ்ஸு உங்கள் நேம் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா போதும், ஒரே நாளில் உங்களுக்கு கொரியர் வர மாதிரி நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். நீங்கள் ஆர்டர் பண்ண நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன்.
ப்ளஸ் நம்ம வந்து கிளினிக் ஹேர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கான கிளினிக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு 2 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த prp, gfc, அப்புறம் மைக்ரோ நீட்லிங்ட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது ஹேர் ரீக்ரோத்தை தூண்டுறது, அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவிலே கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் ஒரு gfc prp பண்ணோன்னா ஒரு 900லேயே பண்ணிக்கலாம். அது நான் வந்து தேவைப்படுறவங்களுக்கு பண்ணுங்கள். அது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். அப்படி தேவைப்படுறவங்க அந்தந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். நம்மளோட கிளினிக் எங்கே இருக்குன்னா திருச்செந்தூர் கேள்விப்பட்டிருப்பீங்க, முருகன் கோயில், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், திருச்செந்தூர் பக்கத்தில். அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். உடன்குடின்னு ஒரு ஊர். அங்கே நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கனாலே போதும், அங்கே நடந்தே வந்துடலாம். நான் உங்கள் லொக்கேஷன் டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். தேவைப்படுறவங்க அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வேணாலும் என்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ராடக்ட் வேணுன்றவங்க கண்டிப்பாக என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிடுவேன். ஒரு நாளே உங்களுக்கு தமிழ்நாடுனா டெலிவரி ஆகிடும். நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். நேச்சுரலாகவே எந்த கண்டிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு ஹேர் ரீக்ரோத் பண்ண முடியும். ஓகே, இதை நான் சொல்கிறதுக்கு தான் இது பண்ணேன். நான் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லணுன்ட்டு நிறைய நிறைய விஷயங்கள் இந்த ஸ்டெம் செல்ஸ் பற்றி அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதெல்லாம் அப்டேட் கொடுக்குறேன். Okay, thank you.